வார்த்தையை பகிர்ந்து கொள்வார்கள். ஸ்தோத்திரம். நமக்காக விருந்து ஆயத்தமாக இருக்கிறது. ஆகவே சற்று தாமதமானாலும் நாம் ஜெபத்தோடு தேவனுடைய வார்த்தையை உட்கொண்டு ஸ்தோத்திர விருந்திற்கு ஆயத்தப்படலாம். கர்த்தர் நல்லவர். கரங்களை உயர்த்தி கர்த்தரை மகிமைப்படுத்துவோமே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
Jesus, praise God, hallelujah. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் இந்த நல்ல பகல் நேரத்திலும் நம் நடுவில் மகிமை அடைவதாக. கனத்திற்குரிய போதக பிதாக்களுக்கும் தேவ ஜனமாம் உங்கள் எல்லோருக்கும் இரட்சகர் இயேசுவின் விலையேற பெற்ற நாமத்தில் என் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கன்வென்ஷன் கூட்டங்களில் உங்கள் நடுவில் நின்று கர்த்தருடைய பணியை செய்ய தேவன் எனக்கு பாராட்டின தயவுக்காக நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி அவரை மகிமைப்படுத்துகிறேன். முதல் செஷனில் நல்ல ஒரு கர்த்தருடைய வார்த்தையை அருமையான ஆவிக்குரிய நல்ல தகப்பன் மூலமாக நாம் கேட்டோம். நம்மை பலப்படுத்துகிற சத்தியங்கள் நம்மை நோக்கி புறப்பட்டு வந்தது. நானும் ஆதியாகம புத்தகத்தை மையமாக கொண்டே சில விஷயங்களை உங்களோடு பேசும்படி பரிசுத்த ஆவியானவரால் பணிக்கப்பட்டிருக்கிறேன். கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராக நாம் ஆதியாகமத்தின் புத்தகம் அதனுடைய பதிமூன்றாவது அதிகாரத்தை திருப்பிக் கொள்ளலாம். பதிமூன்றாவது அதிகாரம் சில வசனங்களை நான் வாசிக்கிறேன். பதினான்கு முதல் பதினேழு வரை உள்ள வசனங்களை நான் வாசிக்கிறேன். பதிமூன்றாவது அதிகாரம் பதினான்கு முதல் பதினேழு வரை. லோத்து ஆபிராமை விட்டு பிரிந்த பின்பு கர்த்தர் ஆபிராமை நோக்கி, உன் கண்களை ஏறெடுத்து நீ இருக்கிற இடத்திலிருந்து வடக்கையும் தெற்கையும் கிழக்கையும் மேற்கையும் நோக்கி பார். நீ பார்க்கிற இந்த பூமி முழுவதையும் நான் உனக்கும் உன் சந்ததிக்கும் என்றைக்கும் இருக்கும்படி கொடுத்து உன் சந்ததியை பூமியின் தூளை போல பெருக பண்ணுவேன். ஒருவன் பூமியின் தூளை எண்ணக்கூடுமானால் உன் சந்ததியும் எண்ணப்படும். நீ எழுந்து தேசத்தின் நீளமும் அகலமும் எம்மட்டோ அம்மட்டும் நடந்து திரி, உனக்கு அதை தருவேன் என்றார். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஆபிரகாமை தேவன் தனக்கென்று தெரிந்து கொண்டார். ஒரு மகிமையான சந்ததியை இந்த பூமியிலே பிறப்பிக்கும்படி தேவனுடைய அழைப்பு, வாக்குத்தத்தம், தரிசனம் ஆபிரகாமுக்குள் வைக்கப்பட்டது என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். பன்னிரெண்டாம் அதிகாரத்தின் இரண்டாம் வசனத்துல ஆபிரகாமை பார்த்து சொல்றார், நான் உன்னை ஆசீர்வதித்து உன்னை பெரிய ஜாதியாக்கி உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாயிருப்பாய், பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்கிற ஒரு பெரிய தரிசனத்தை, வாக்குத்தத்தத்தை ஆபிரகாமுக்கு தேவன் தந்தார்.
ஒருவனாயிருக்கையில் கர்த்தர் ஆபிரகாமை அழைத்தார். ஏசாயாவில் ஐம்பத்தி ஓராம் அதிகாரத்தின் இரண்டாம் வசனம் சொல்லுகிறது, உங்கள் தகப்பனாகிய ஆபிரகாமையும் உங்களை பெற்ற சாராளையும் நீங்கள் என்ன செய்யுங்கள், நோக்கி பாருங்கள். அவன் ஒருவனாயிருக்கையில் நான் அவனை அழைத்து அவனை ஆசீர்வதித்து பெருக பண்ணினேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்ப ஆண்டவர் ஆமா தன்னுடைய பிள்ளைகள் பெருக வேண்டும், தன்னுடைய சந்ததி பெருக வேண்டும், சபை பெருக வேண்டும், தேவனுடைய ராஜ்யம் பெருக வேண்டும் என்கிற சிந்தை உடையவர். இருக்கிறீங்களா? ஆமேனா? இந்த சிறுபான்மை கருத்துல ஆண்டவருக்கு ஒரு நாளும் உடன்பாடு இல்லை. தோத்திரம். அழைத்தது என்னவோ ஒரு ஆபிரகாமைத்தான், படைத்தது என்னவோ ஒரு ஆதாமைத்தான். ஆனால் ஆண்டவருடைய நோக்கம் தன்னுடைய ஜனம், தன்னுடைய பிள்ளைகள் பலுகி என்ன செய்ய வேண்டும், பெருக வேண்டும். மானிட்டர்ல கொஞ்சம் சவுண்டு வச்சுங்கன்னா நல்லா இருக்கும் எனக்கு மானிட்டர் சவுண்டு. தோத்திரம். பலுகி பெருக வேண்டும் என்பதுதான் தேவனுடைய திட்டம். தோத்திரம். சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியுமாவான். அப்படிதான் ஏசாயா அறுபதாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்துல நாம வாசிக்கிறோம். ஆதாம பார்த்து முதலாம் அதிகாரம் ஆதியாகம புஸ்தகம் இருபத்தி எட்டுல சொல்றாரு, நீங்கள் பலுகி பெருகி பூமி என்ன செய்யுங்கள், நிரப்புங்கள். ஜலப்பிரளயத்திற்கு பின்னால நோவாவையும் நோவா குடும்பத்தையும் பார்த்து ஆதியாகமம் ஒன்பதாம் அதிகாரம் முதல் வசனத்துல சொல்றாரு, அவர்களை ஆசீர்வதித்து நீங்கள் பலுகி பெருகி பூமி என்ன செய்யுங்கள், நிரப்புங்கள். பிதாவாகிய தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றி முடிச்சிட்டு இயேசு பரலோகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்படுகிற அந்த கடைசி தருணத்துல தன்னை சூழ்ந்திருந்த நூற்றி இருபது பேரை பார்த்து அவர் மத்தேயுல சொல்லுகிறார். தோத்திரம். அந்த இருபத்தி எட்டாம் அதிகாரத்துல பதினெட்டு பத்தொன்பது இருபது வசனங்கள்ல வாசிச்சா, வானத்திலும் பூமியிலும் எனக்கு சகல அதிகாரமும் கொடுக்கப்பட்டிருக்கிறது, நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீசராக்கி பிதா குமாரன் பரிசுத்தாவி நாமத்தினால் அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுங்கள். அப்ப ஆண்டவருடைய சித்தம், ஆண்டவருடைய சிந்தனையே சபை என்ன செய்யணும், பெருகணும். தேவ பிள்ளைகள் என்ன செய்யணும், பெருகணும். நம்ம ஒவ்வொருத்தரையுமே ஆண்டவர் அழைத்திருக்கிறார். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? நம்ம ஒவ்வொருத்தரை குறிச்சும் நமக்கு நோக்கம் இருக்குதோ இல்லையோ, நம்மளை அழைத்தவருக்கு ஒரு சிறந்த நோக்கம் இருக்கு. நாம் ஆண்டவருக்காக பயன்படணும், நாம் ஆண்டவருக்காக பிரகாசிக்கணும். நாம பயன்பட்டு நம்ம மூலம் பல ஆயிரங்கள் தேவ ராஜ்யத்தின் பக்கம் திருப்பப்பட வேண்டும் என்பதுதான் நம்மை குறித்த தேவனுடைய திட்டம். இன்னைக்கு நாம ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம்னா நமக்காக யாரோ ஒருவர் எடுத்த பிரயாசம், அழுகை, ஜெபம், கண்ணீர், திரும்ப திரும்ப வந்து நம்மளை சந்தித்து நமக்கு சொன்ன சுவிசேஷம், நமக்காக அவர்கள் செய்த ஊழியம், அதுதான் இன்னைக்கு நம்மை தேவனுடைய பிள்ளைகளாக மாற்றி இருக்கிறது. தேவனை ஆராதிக்கிறவர்களாக நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் மாற்றி இருக்கிறது. நம்மை ரட்சிப்புக்குள்ளாக்க யாரோ ஒருவரை தேவன் பயன்படுத்தியதை போல நம்மை பயன்படுத்தி நம்ம மூலமா பல ஆயிரங்களை ரட்சிப்புக்குள்ள நடத்த கர்த்தர் சித்தம் உள்ளவராயிருக்கிறார். இருக்கிறீங்களா? ஆமா. ஆபிரகாமுக்கு அப்படி ஒரு அழைப்பு, ஒரு பயணம், ஒரு ஊழியம், ஒரு உத்தரவாதம் கொடுக்கப்பட்டது. ஆபிரகாம் புறப்பட்டு போகிறார். சாராள் அம்மாவும் நம்ம தரிசன சோதரம் பிரசங்கத்துல கேட்ட மாதிரி தரிசனத்தோடு இணைந்து பயணிக்கிற ஒரு நல்ல தாயாக ஆபிரகாமோட இணைந்து அந்த தாயாரும் பயணித்தாள் என்று பார்க்கிறோம். லோத்துவும் அந்த தரிசனத்தோடு இணைந்து கொள்ளுகிறார். நானும் வர்றேன், தேவ திட்டத்தோட நானும் இணைந்து கொள்ளுகிறேன், அந்த பெருக்கத்திற்கு நானும் ஒரு காரணமாய் தோத்திரம் இருக்க விரும்புகிறேன் அப்படின்னு லோத்துவும் இணைந்து பயணப்படுகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனால் பதிமூணாவது அதிகாரம் வரும்போதே அங்க ஒரு பிரச்சனை வருது, ஒரு பிரிவினை வருது, ஒரு வருத்தம் வருது, ஒரு வாக்குவாதம் வருது. லோத்து ஆபிரகாமை விட்டு பிரிந்து போயிடுறாரு. தோத்திரம். அது ஆபிரகாமுக்கு ரொம்ப ஒரு பாதிப்பா இருந்திருக்கும். கூடவே வந்தாரே, பிரிஞ்சு போயிட்டாரே, சப்போர்ட்டா இருந்தாரே, பிரிஞ்சு போயிட்டாரே, நல்ல பலனா இருந்தாரே. தோத்திரம். ஏன்னா ஆபிரகாம் வயதுல முதிர்ந்தவர், லோத்து அவரை விட வயதுல குறைந்தவரா இருந்திருக்கணும். அப்ப ஆபிரகாமுக்கு ரொம்ப பலனா இருந்திருப்பாரு, ரொம்ப சப்போர்ட்டா இருந்திருப்பாரு. ஆனா இப்போ பிரிஞ்சு போயிட்டாரே அப்படின்னு ரொம்ப தளர்ந்து போய் சோர்ந்து போய் ஆபிரகாம் இருந்திருக்க முடியும். ஏன்னா சூழ்நிலைகள் அடிக்கடி நம்மளை சோர பண்றது உண்மை. சூழ்நிலைகளின் நிமித்தம் சாத்தான் நம்மளை சோரப்படுத்துவது உண்மை. ஆனா ஒன்ன விளங்கிக்கிறணும், எப்பெல்லாம் தேவ ஜனம் சோர்ந்து போகுதோ அப்பெல்லாம் தேவன் அங்கே இறங்கி வருவார். அன்றைய ஆமேன் சொன்னவர்களுக்கு நன்றி. எப்பெல்லாம் சோர்ந்து போறோமோ, எப்பெல்லாம் நம்ம முகம் ஒரு மாதிரி சுண்டி போகுதோ, சுருண்டு போகுதோ, அப்பெல்லாம் அங்க அப்பா இறங்கி வருவார். நம்மளை சோகமா பார்க்க ஒரு நாளும் அவர் விரும்ப மாட்டாரு. இருக்கிறீங்களா? நம்மளை மகிழ பண்ணுவதுதான் அவருடைய வேலையே. என் ஜெப வீட்டில் நான் அவர்களை கொண்டு வந்து மகிழ பண்ணுவேன். உம்முடைய சமூகத்தில் பரிபூரண ஆனந்தமும் உமது வலது பாரிசத்தில் நித்திய பேரின்பமும் உண்டு. தேவனுடைய ராஜ்யம் புசிப்பும் குடிப்பும் அல்ல, அது நீதியும் சமாதானமும் பரிசுத்த ஆவியினால் உண்டாகும் சந்தோஷமுமாயிருக்கிறது. கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாய் இருப்பதே நம்முடைய நாம சந்தோஷமா இருக்கணும், பலனா இருக்கணும், மகிழ்ச்சியா இருக்கணும், தைரியமா இருக்கணும். இதுதான் தேவனுடைய விருப்பம். இங்க ஆபிரகாம் சோர்ந்து போயிட்டாரு. அதனாலதான் ஆண்டவர் அங்க வந்து ஆபிரகாமோட பேசுறார். என்ன முகம் ஒரு மாதிரி சோர்ந்து போயிருக்கு, ரொம்ப சோகமா இருக்கு. லோத்து போயிட்டான்னா தோத்துறோம், சப்போர்ட்டா இருந்த ஆளு பிரிஞ்சு போயிட்டான்னா, கூடவே வந்த ஆளு பிரிஞ்சு போயிட்டான்னா ஏன் சோகமா இருக்கிற? ஒன்று செய் தோத்துறோம், நீ இருக்கிற இடத்திலிருந்து எழுந்துரு தோத்துறோம், அப்படியே நட, வடக்காம நட, போரடிக்கா எபவுட் டர்ன், தெற்காம நட தோத்துறோம். அதுவும் ஒரு மாதிரி இருக்கா, கிழக்காம நட, இல்லைன்னா மேற்காம நட. ஏன் நட? பார்த்துக்கிட்டே நட, நடந்துகிட்டே பாரு. நீ பார்க்கிறது, நீ நடக்கிறது எல்லாத்தையும் உனக்கு சுதந்திரமா தருவேன். அதுதான் உன்னை குறித்த என்னுடைய திட்டம். ஒருவன் பூமியின் தூளை எண்ணக்கூடுமானால் உன் சந்ததியையும் எண்ண முடியும். நீ பெருக்கத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்டவன், பெருக்கத்திற்கென்று அழைக்கப்பட்டவன். உன்னை என் உள்ளங்கைகளில் வரைந்திருக்கிறேன். உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன். பலவீனப்படுத்துற ஆயிரம் விஷயங்கள் இருக்கும். பலவீனத்தை பாராத, பெருக்கத்தை பார். ஹல்லேலூயா சொல்லுங்க. பலவீனத்தை பாராதே, பெருக்கத்தை பார். ஸ்தோத்திரம். அதை தலைப்பாக வைத்து ஒன்று ரெண்டு விஷயங்களை உங்களோடு பிரசங்கித்து நான் ஜெபித்து முடிக்க விரும்புகிறேன். எனக்கு தோத்திரம் இரண்டு மணிக்கு முடிக்க வேண்டும் என்று தோத்திரம் கடிதம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா சொல்லுங்க. அப்போ அதனால் சரியாக முடிக்க ஆவியானவர் எனக்கு உதவி செய்வார். ஆமீன் சொல்லுங்க. ஏன்னா நீங்களும் கொஞ்சம் உற்சாகமா இருப்பீங்கல்ல. ரொம்ப நேரம் ஒரு பேசிடுவார்னு நீங்க தோத்திரம் ஒரு சைஸா இல்லாம ரெண்டு மணிக்கு முடிச்சிருவாரா அப்படிங்கிற சந்தோஷத்துல இருக்கிறது நான் இருக்கணும்னு தான் நான் டைமையும் உங்களுக்கு சொல்லிட்டேன். இருக்கிறீங்களா? ஆமேனா? அல்லேலூயாவா? இப்ப சந்தோஷமா ஒரு அல்லே சொல்லாமா? இது ரெண்டு மணிக்கான அல்லேலூயாவா? வாழ்க வளமுடன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கவனிங்க. ஆமா, பலவீனத்தை பாராதே, பெருக்கத்தை பார். பலவீனங்களை பாராதே, பெருக்கத்தை மட்டுமே பார். ஆமா, நம்மளை பலவீனப்படுத்துற பல விஷயங்கள் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில வரும் போகும். சாத்தானுடைய பிரதானமான டூட்டியே நம்மளை பலவீனப்படுத்துறது தான். உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் எவனை விழுங்கலாமோ வென்று கெர்ச்சிக்கிற சிங்கம் போல வகை தேடி சுற்றி திரிகிறான். உம் நான் நேத்தே சொன்னேன், சாத்தானுக்கு நம்மளை பத்தி ஒரு திட்டம் இருக்கும்னா சர்வ வல்லவருக்கு அதை விட பெரிய திட்டம் நம்மளை பத்தி இருக்கும்.
அவனால நம்மளை பலவீனப்படுத்த முடியும்னா தேவனால நம்மளை பலப்படுத்த முடியும். அவனால நம்மளை உட்கார வைக்க முடியும்னா பரிசுத்த ஆவியானவரால் நம்மை எழுப்பிவிட முடியும். பிசாசால நம்மளை முடக்கி வைக்க முடியும் என்றால் சர்வ வல்லவரால் நம்மை பயன்படுத்த முடியும். நம்ம பயன்படணும், பெருகணும். அதுதான் நம்மளை குறித்த தேவனுடைய நோக்கம். இருக்கீங்களா? ஒரு பேனா ஒரு பேனா வாங்குறோம். மிஞ்சி மிஞ்சி போனா பத்து ரூபாய்க்கெல்லாம் பேனா கிடைக்கி. என்னத்துக்கு பேனா வாங்குறோம்? அதை நாம பயன்படுத்தணும், அது நமக்கு யூஸ் ஆகணும் அப்படின்னு தான் அந்த பேனா வாங்குறோம். நான் சின்ன பிள்ளையா இருக்கும் போதெல்லாம் ரீஃபில் வச்சு எழுதியிருக்கேன், ரீஃபில் வச்செல்லாம் எழுதியிருக்கேன். சில சமயம் விரலெல்லாம் வலிக்கும், ஆனாலும் தூக்கி போடாம அதுல ஹோம்ஒர்க் எழுதுறது, கட்டுரை எழுதுறது அப்படின்னு நான் நிறைய எழுதியிருக்கேன். ம் சில சமயம் இங்கு தீந்துரும், ஆனாலும் அதை தூக்கி போடுறது இல்லை. உதறி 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 திரும்பவும் எழுதுறது. சில சமயம் தோத்துறான் பின் சைடு வாயை வச்சு அப்படின்னு ஊதி பாதி எச்சு உள்ள போயிடும். தோத்துறோம், இங்கு கலரே மாறிடும், அப்புறமும் எழுதுறது. சில சமயம் அந்த நிப்பை மட்டும் கலட்டி ரிவர்ஸ் கியர் போட்டு இப்படி டச் பண்ணி அப்புறம் சொருவி திரும்ப எழுதுறது. நான் உண்மையை சொல்றாளே தோத்துறேன், நான் அப்படி எழுதியிருக்கேன். என்ன மாதிரி அனுபவம் இங்க எத்தனை பேருக்கு இருக்குன்னு எனக்கு தெரியல. உண்மைவாதிகளுக்கு நன்றி, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பாருங்க, முப்பது வயசா இருக்கும், முப்பது வயசா இருக்கும். ஆமா, அந்த ரீஃபில் ரெண்டு விஷயம். ஒண்ணு, அதை வாங்குறதுக்கு காசு இருக்காது, இல்லைன்னா அதை தூக்கி போட மனசு இருக்காது. ஏன் இதை சொல்றேன்? வெறும் முப்பது வயசா கொடுத்து வாங்கின ஒரு ரீஃபிலையே தூக்கி போட மனசு இல்லாம அதை அந்த அளவிற்கு பயன்படுத்த ஒரு மனிதன் என்னால் முடியும்னா தன்னுடைய ஜீவனையே ரத்தத்தையே விலைக்கிரயமா கொடுத்து உங்களையும் என்னையும் வாங்கி இருக்கிறாரே, பயன்படுத்தாமல் பெருக பண்ணாமல் நம்மை கொண்டு நிறைவேற்ற வேண்டும் என்று அவர் முன்குறித்த தேவ திட்டத்தை நிறைவேற்றி முடிக்காமல் விடுவாரா? விடுவாரா? உங்களை பயன்படுத்தியே தீருவார், உங்களை பெருக பண்ணியே தீருவார். நீங்கள் பெருக்கத்திற்கென்று முன்குறிக்கப்பட்டவர்கள். உங்க மூலம் சபை வளரும், உங்க மூலம் தேவ ராஜ்யம் வளரும், வளரணும். அதுக்கு தான் உங்களை சபைக்குள்ள வச்சிருக்கிறாரு. ஆமா, அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஏழுல படிக்கிறோம், ரட்சிக்கப்படுகிறவர்களை கர்த்தர் அனுதினமும் சபையில் என்ன செய்தாரா? சேர்த்து கொண்டு வந்தார். சபைங்கிறது அனுதினமும் வளருகிற ஒன்று. அது வளர்ந்து கொண்டே இருக்கும், அது பெருகி கொண்டே இருக்கும். தோத்திரம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ஆறாம் அதிகாரம் ஏழாம் வசனத்துல படிக்கிறோம், சீஷர்களின் தொகை எருசலேமிலே என்ன செய்தது? பெருகிற்று.
பெருகிற்று. சபனா பெருகும், தேவ ஜனன்னா பெருகுவோம். ஆமா தோத்துறோம். இங்க ஆபிரகாமுக்கு சொல்றாரு, உன்னை பலவீனப்படுத்துகிற விஷயங்களை, உன்னை பலவீனப்படுத்துகிற காரியங்களை பார்க்காத. நீ எழும்பி வடக்க பாரு, தெற்க பாரு, கிழக்க பாரு, மேற்க பாரு. பூமியின் தூளை போல நான் உன்னை என்ன செய்வேன்? பெருக பண்ணுவேன். பெருக்கத்தை மட்டும் பாரு. இங்க மூணு விஷயத்தை ஆண்டவர் மென்ஷன் பண்றாரு. அந்த மூணு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்றேன். ஒன்று, பெருக்கத்தின் அழைப்பு. சொல்லுங்க எல்லாரும் அந்த வார்த்தையை, பெருக்கத்தின் அழைப்பு. இன்னொன்று பெருக்கத்தின் அளவு. சொல்லுங்க அந்த வார்த்தையை, பெருக்கத்தின் அளவு. மூன்றாவது பெருக்கத்தின் ஆண்டவர். சொல்லுங்க, பெருக்கத்தின் ஆண்டவர். ஒரு தேவ பிள்ளை பார்வையை வைக்க வேண்டிய மூன்று விஷயங்கள், பார்க்க வேண்டிய மூன்று விஷயங்கள். இந்த சம்பவத்தை மையமா கொண்டு, இந்த வசனங்களை, சத்தியத்தை, வார்த்தையை மையமா கொண்டு பரிசுத்த ஆவியானவர் நமக்கு உணர்த்துகிற மூன்று விஷயங்கள் தோத்திரம். ஒன்று, பெருக்கத்தின் அழைப்பை நாம் பார்க்க வேண்டும். இரண்டாவது, பெருக்கத்தின் அளவை நாம் பார்க்க வேண்டும். மூன்றாவது, பெருக்கத்தின் ஆண்டவரை நாம் பார்க்க வேண்டும். ஆமேனா? பலவீனப்படுத்துகிறவைகள் இருக்கும், தோத்திரம், அதை பார்க்க வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை. ஆபிரகாமே, உன்மேல் இருக்கிற பெருக்கத்திற்கான அழைப்பை நீ பார். ம் பன்னெண்டு அதிகாரத்துல நான் உன்னை அழைச்சேன் இல்லையா? பன்னெண்டு ரெண்டுல நான் உனக்கு வாக்குத்தத்தம் கொடுத்தேன் இல்லையா? உன்னை தெரிந்து கொண்டேன் இல்லையா? உன்னை அழைக்கும் போது உனக்கு என்ன சொன்னேன்? உன்னை பெரிய ஜாதியாக்குவேன், உன் பேரை பெருமைப்படுத்துவேன், பூமியின் வம்சங்கள் எல்லாம் உனக்குள் என்ன செய்யப்படும்? ஆசீர்வதிக்கப்படும். That's what your calling. அதுதான் உன் அழைப்பு. அந்த அழைப்பை நீ பார்க்கணுமே ஒழிய அடுத்தவனை பார்க்கணுங்கிற அவசியம், உன்னை பலவீனப்படுத்துகிற லோத்த பார்க்கணுங்கிற அவசியம், பிரிந்து போகிற லோத்த பார்க்கிற அவசியம் இல்ல. இருக்கிறீங்களா? உன் மேல ஒரு அழைப்பு இருக்கு. நம் எல்லோரையுமே கர்த்தர் அழைத்திருக்கிறார். ஆமை, நாம் அவரை தெரிந்து கொள்ளவில்லை, தேவன் நம்மை என்ன செய்திருக்கிறாரா? தெரிந்து கொண்டிருக்கிறார். ஒன்று கொரிந்தியர்ல ஒன்னாம் அதிகாரம் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு வசனங்களை படிச்சா, சகோதரரே, நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை என்ன செய்யுங்கள்? பாருங்கள். மாம்சத்தின்படி நம்மில் ஞானிகள் அநேகர் இல்லை, பிரபுக்கள் அநேகர் இல்லை, வல்லவர் அநேகர் இல்லை. ஆனால் ஞானிகளை வெட்கப்படுத்த தேவன் உலகத்தில் பைத்தியங்களை தெரிந்து கொண்டார்.
பலமுள்ளவைகளை வெட்கப்படுத்த தேவன் உலகத்தில் பலவீனமானவைகளை தெரிந்து கொண்டார். உள்ளவைகளை அவமாக்க இல்லாதவைகளையும் இழிவானவைகளையும் அற்பமாய் எண்ணப்பட்டவைகளையும் தேவன் என்ன செய்தார்? தெரிந்து கொண்டார். நம்ம மேல ஒரு அழைப்பை கர்த்தர் வச்சிருக்கிறாரு. அந்த அழைப்பைத்தான் நாம பார்க்கிறவர்களா இருக்கலாம். மற்றவர்கள் பார்வையில நம்ம பலத்துல குறைவுள்ளவர்களா இருக்கலாம், ஐஸ்வர்யத்துல குறைவுள்ளவர்களா இருக்கலாம். ஆனா கர்த்தர் நம்மை அழைச்சிருக்கிறாரே. வேதத்துல தேவன் பயன்படுத்தின பாத்திரங்கள் எல்லாருமே சாதாரணமானவர்கள் தான். ஒரு திக்குவாயன் மோசேயை அழைத்து தான் முப்பது லட்சம் மக்களை விடுவிக்க கர்த்தர் பயன்படுத்தினார். ஒரு ஆடு மேய்த்த தாவீதை கர்த்தர் அழைத்து தான் ஒரு சவுலோ யுத்த மனுஷர்களோ சாதிக்க முடியாத வீழ்த்த முடியாத ஒரு கோலியாத்தை வீழ்த்தி இஸ்ரவேலுக்கு ரட்சிப்பை கொண்டு வர கர்த்தர் பயன்படுத்தினார். ஒரு படிப்பறிவில்லாத மீன் பிடிக்கிற பேதுருவை கர்த்தர் அழைத்து தான் அவனுடைய ஒரு பிரசங்கத்துல மூவாயிரம் பேர், அடுத்த பிரசங்கத்துல ஐயாயிரம் பேர் ரட்சிக்கப்பட, அவர் நடந்து போகும்போது நிழல் பட்டு வியாதியஸ்தர்கள் சுகமடைய கர்த்தர் பயன்படுத்தினார். அப்ப தேவன் அழைத்தவர்கள், தேவன் தெரிந்து கொண்டவர்கள் எல்லாருமே சாதாரணமானவர்கள் தான். ஆனா அவர்கள் மேலே தேவனுடைய அழைப்பு இருந்துச்சு. இருக்கிறீங்களா? நம்ம படிப்பு, நம்முடைய பேக்ரவுண்டு, நம்முடைய பின்னணியும் தோத்திரம், நம்முடைய ஞானம், நம்முடைய திறமை, இதெல்லாம் பொருட்டு இல்லை. என் மேல சர்வ வல்லவருடைய அழைப்பு இருக்கிறது. கர்த்தர் என்ன அவருக்காக, அவர் நாமத்தின் மகிமைக்காக அழைச்சிருக்கிறார். ரோமர் எட்டு முப்பதுல படிக்கிறோம், எவரை முன்குறித்தாரோ அழைத்திருக்கிறார், எவரை அழைத்தாரோ அவர்களை நீதிமான்களாக்கி இருக்கிறார், எவர்களை நீதிமான்களாக்கினாரோ அவர்களை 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 மகிமைப்படுத்தியும் இருக்கிறார். அப்ப நம்மளை இந்த உலகத்துல மகிமைப்படுத்துவதற்காக அநேக ஆயிரங்களை கிறிஸ்துவின் ராஜ்யத்தின் பக்கம் திருப்புவதற்காகத்தான் கர்த்தர் அழைச்சிருக்கிறாரு. இருக்கீங்களா? சோகமா போஸ் கொடுக்க கர்த்தர் நம்மளை என்ன செய்யல, அழைக்கலைங்க. ஆமேனா? சின்ன சின்ன பிரச்சனைக்கும் டல் ஆகிறதுக்கு தோத்திரம், பிசாசை பார்த்து, சூழ்நிலையை பார்த்து, மனுஷனை பார்த்து, மாமாவை பார்த்து, மச்சானை பார்த்து, தேவையை பார்த்து, வியாதியை பார்த்து, தோத்திரம் பற்றாக்குறைகளை பார்த்து அப்படியே முகத்தை சோகமா வச்சுக்கிட்டு போஸ் கொடுக்கறதுக்காக தேவன் நம்மளை அழைக்கலைங்க. ஆமேனா? ம் சிலர் நினைக்கிறாங்க சோகமா இருந்தா இயேசுநாதர் சீக்கிரம் நம்மளை ஆசீர்வதிப்பாருன்னு. ஆனா நான் கண்டுபிடிச்ச ஒரு ரகசியத்தை சொல்லவா, சோகமா இருந்தா இயேசுநாதர் சீக்கிரமா தூக்கிடுவாரு. என்னடா இருந்தாலும் பொசுக்குன்னு இப்படி சொல்றான்னு நீங்க நினைக்கலாம். எலியா சோகமா இருந்தாரா இல்லையா? ஒன்னு ராஜாக்கள் பத்தொன்பதாம் அதிகாரத்துல அவர் சோர்ந்து போனாரு, சூறை செடிக்குள்ள போய் உட்கார்ந்தாரு. ஆண்டவர் என்ன பண்ணாரு? தூதனை அனுப்புறாரு, சோத்தை கொடுக்கிறாரு, சொல்லி பார்க்கிறாரு, சோத்தை கொடுக்கிறாரு, சோத்தை கொடுக்கிறாரு, சொல்லி பார்க்கிறாரு. சோகம் மாறல, யோசிக்கிறாரு, இதுக்கப்புறம் இவனை வச்சிருந்து பிரயோஜனம் இல்லை, தூக்கிட்டாரு. அல்ல சொல்லுங்க அப்பா. ஆமா, ரொம்ப டீப்பா எனக்கு பேச நேரம் இல்லை. ஆமேனா?
அதனால சோகமா இருந்தா சொல்லி பார்ப்பாரு, சோத்த கொடுப்பாரு, சோத்த கொடுப்பாரு, சொல்லி பார்ப்பாரு. சொன்ன பேச்சு கேட்கலனா சீக்கிரமா தூக்கிடுவார். அதனால சோகம் உசுருக்கு ஆகாது. கையை உயர்த்திராமேன்னு சொல்லுங்க. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டு. நான் பெருகுவதற்கென்று அழைக்கப்பட்டவன், சாதிப்பதற்கென்று அழைக்கப்பட்டவன், எதிரிகளை மேற்கொள்ள அழைக்கப்பட்டவன், அற்புத அடையாளங்களை செய்ய அழைக்கப்பட்டவன், சாத்தானை வீழ்த்த அழைக்கப்பட்டவள், ஆயிரங்களை ரட்சிப்புக்குள்ளாக்க அழைக்கப்பட்டவள், அழைக்கப்பட்டவன், அழைக்கப்பட்டவள், அழைக்கப்பட்ட சபை. என் மேல் இருக்கிற அழைப்பை மட்டும்தான் நான் பார்க்கணுமே ஒழிய என்னை பலவீனப்படுத்துறதுக்கு மேல என் கவனத்தை செலுத்த இருக்கிறீங்களா? ஆமேனா? பலவீனங்களை பாராதே, பெருக்கத்தை பார், பெருக்கத்தின் அழைப்பை பார். தோத்திரம். அந்த அழைப்பை கர்த்தர் நம்ம மேல வச்சிருக்கிறார். இருக்கிறீங்களா? ஆமேனா? தாவீதுக்கு கோலியாத்தை வீழ்த்துகிற அழைப்பு. தோத்திரம். யோசேப்புக்கு சகல தேசங்களுக்கும் தானியத்தை கொடுக்கிற அழைப்பு. தோத்திரம். ஆமென். ஆபிரகாமுக்கு ஈசாக்கு என்கிற ஒரு சந்ததியை பிறப்பிக்கிற அழைப்பு. பேதுருவுக்கு ஆயிரங்களை பிரசங்கத்தின் மூலம் சுவிசேஷத்தின் மூலம் ஞானஸ்நானத்திற்குள் கொண்டு வருகிற அழைப்பு. பவுலுக்கு ஆசியா மைனர் மூலம் முழுவதும் சுவிசேஷத்தை பறைசாற்றி சபைகளை ஸ்தாபிக்கிற திமோத்தேயுக்களை தீத்துக்களை எழுப்புகிற அழைப்பு. இருக்கிறீங்களா? எஸ்தருக்கு தோத்திரம், ஆமானின் திட்டங்களை அழித்து யூதருக்கு மிகப்பெரிய ரட்சிப்பை கொண்டு வருகிற அழைப்பு. தெபொராளுக்கு ஒரு பாராக்கை எழுப்பி எதிரிகளை துவம்சம் செய்கிற அழைப்பு. நம்ம ஒவ்வொருவர் மேலும் ஒரு அழைப்பு இருக்கிறது, அழைப்பு இருக்கிறது. அது அந்தகாரங்களை அழிக்கிற அழைப்பு, சத்துருக்களை மேற்கொள்ளுகிற அழைப்பு, சாதிக்கிற அழைப்பு, அற்புத அடையாளங்களை நிகழ்த்துகிற அழைப்பு, சுவிசேஷத்தை பிரசங்கிக்கிற அழைப்பு, ஆயிரங்களை மனம் திரும்புதலுக்குள் திருப்புகிற அழைப்பு, பெருக்கத்திற்கான அழைப்பு. என்ன பலவீனப்படுத்துறவைகளை நான் என்ன செய்ய மாட்டேன். இருக்கீங்களா? ம் ரெண்டாவது நம்ம கவனம் எதுல இருக்கணுமா? தோத்திரம், தோத்திரம், பெருக்கத்தின் அளவு. தோத்திரம். முதல்ல பெருக்கத்தின் அழைப்பின் மேல் நம்முடைய கவனம், பார்வை. ரெண்டாவது ஆண்டவர் அங்க சொல்ல விரும்புறது பெருக்கத்தின் அளவு. அவரை சொல்றாரு பாருங்க, பதினாறாம் வசனம், உன் சந்ததியை பூமியின் தூளை போல என்ன செய்வேனா, பெருக பண்ணுவேன். பதினேழாம் வசனம், நீ எழுந்து தேச தேசத்தின் நீளமும் அகலமும் எம்மட்டோ அம்மட்டும் நடந்து திரி, உனக்கு அதை நான் என்ன செய்வேன், தருவேன். தோத்துறான். பதினாலுல சொல்றாரு, நீ இருக்கிற இடத்திலிருந்து வடக்கேயும் தெற்கேயும் கிழக்கேயும் மேற்கேயும் என்ன செய்ய, நோக்கி பார். தோத்துறான். அளவை சொல்றாரு.
ஆமா, பூமியின் தூளை உன்னால எண்ண முடியுமா? ஆபிரகாமே, ஆபிரகாமே, உனக்கு ஒண்ணு சொல்றேன் கேளு. லோத்து பிரிஞ்சு போயிட்டான், அவன் கூட கொஞ்சம் குறுப்பு பிரிஞ்சு போயிருச்சு அப்படின்னு நீ ரொம்ப ஃபீல் பண்ற ஃபீல் பண்ற. ஒன்னு சொல்லட்டுமா? உன்னால விரல் விட்டு எண்ண முடிஞ்ச ஒரு கூட்டம் தான் உன்னை விட்டு பிரிஞ்சு போச்சு, உன்னை விட்டு பிரிஞ்சு போச்சு. ஆனா ஒருபோதும் ஒரு காலும் ஒருவனாலும் எண்ணவே முடியாத ஒரு சந்ததிய, ஒரு பெருக்கத்தை உனக்காக நான் என்ன செஞ்சிருக்கிறேன். இருக்கிறீங்களா? ஆமேனா? தோத்திரம். தேவன் நமக்கு வச்சிருக்கிற பெருக்கத்தின் அளவு, ஆசீர்வாதத்தின் அளவு, ஆத்தும திரளின் அளவு, அது ஒருவனாலும் ஒரு காலும் எண்ணவே முடியாதது. நான் சபையில ரொம்ப சின்ன ஆளு அப்படின்னு சிலர் சொல்லுவாங்க. தரை மட்டும் தாழ்த்துறவங்க இருப்பாங்க. சிலர் தரையை தோண்டி என்ன செய்வாங்க, தாழ்த்துவாங்க. தோத்துறோம். கீழே கடப்பாறையை போட்டு கீழே போய்கிட்டு இருப்பாங்க. தோத்துறோம். தரை மட்டும் தாழ்த்துறதுல விடுறதில்லை, தரைக்கும் கீழே போறது. சரி இருக்கட்டும். சிலர் புழும்பாக, சிலர் குப்பம்பாக, சிலர் பூச்சிம்பாக. என்ன செய்யறது? இப்படி புழுவையும் குப்பையும் நடத்துற கிருபைய.